அக்டோபர் பன்னிரண்டு இரவு ஏழு மணிக்கு குடும்பஸ்தன் புத்தம் புதிய திரைப்படம்.
எஸ்,
சார்,
வாமா, இப்படி உட்காரு, வா.
உட்காருங்க.
அனு அட்மிஷன் விஷயமா வேணு சார் அனுப்பி வச்சாரு.
ஓ, அது நீங்க தானா?
ம். இப்போ ரெக்கார்ட்ஸ் எதுவுமே இவகிட்ட இல்ல சார். இப்பதான் அப்ளை பண்ணிருக்கோம். வேணுகோபால் சார் அதெல்லாம் சொல்லிட்டாரா?
ஆமாமா, சொன்னாரு. அப்படிலாம் டாக்குமெண்ட் எதுவும் இல்லாம அட்மிஷன் கொடுக்க முடியாது. வேணுகோபால் சாருக்காக நான் இந்த ரிஸ்க் எடுக்கிறேன். அப்ளை பண்ணது வந்த உடனே நீங்க எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொடுத்துடணும்.
ம். ஆ, நிச்சயமா கொடுத்துருவேன் சார்.
சரி, பாப்பாவை எந்த கிளாஸ்ல சேர்க்கணும்?
Fourth standard sir.
ம், குழந்தைக்கு ஏதோ ஸ்பீச் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாரு.
ஆமா சார், அவளுக்கு ஒரு ஷாக்ல இப்படி ஆயிடுச்சு. ஆனா மத்தவங்க கிட்ட பேச பேச அவளுக்கு பேச்சு வந்துரும்னு டாக்டர் சொல்லிருக்காரு.
ம்,
இப்போ ஸ்கூல்ல சேர்க்கறது படிப்பு ஒரு காரணமா இருந்தாலும் இவள பழைய மாதிரி பேச வைக்கிறதும் ஒரு காரணம் சார்.
நீங்க அகாடமிக் மிடில்ல வந்திருக்கீங்க. ஒரு டெஸ்ட் வச்சு அதுல எப்படி பர்ஃபார்ம் பண்றான்னு பார்த்துட்டு தான் சொல்ல முடியும்.
ஆ, ஓகே சார். உங்க ப்ரொசீஜர் என்னமோ நீங்க அதுபடியே பண்ணுங்க, நான் எழுத சொல்றேன்.
இந்தாங்க, இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுங்க.
ஆ, ம், சரி, ஓகே சார்.
ம்
வா அனு.
ஆ, எந்திரிமா.
இந்தாங்க சார்.
மேடம்,
சார்.
இந்த பொண்ணுக்கு ஃபோர்த்து என்ட்ரன்ஸ் கொஸ்டின் பேப்பர் கொடுத்து எழுத சொல்லுங்க.
Okay sir. Okay sir.
ம்.
வாமா.